மரண அறிவித்தல். துணுக்காய் ஆலங்குளத்தை பிறப்பிடமாகவும் வசந்தபுரம் கொக்காவில் வீதியை வதிவிடமாகவும் கொண்ட டூபோட்டி ராசு என்று அழைக்கப்படும் அமரர் பொன்னுத்துரை துரைசிங்கம் அவர்கள் கடந்த 12/5/2024 அன்று இறைபதம் அடைந்தார். அன்னார் லட்சுமி அவர்களின் அன்பு கணவரும் காலஞ்சென்ற பொன்னுத்துரை சங்கபதி தம்பதிகளின் அன்பு மகனும் காலஞ்சென்ற வீரசிங்கம் மாரிமுத்து அவர்களின் அன்பு மருமகனும் விக்ரமராசா யோகன், வன்னியசிங்கம் ஸ்ரீ ஆஸ்திரேலியா ஆகியோரின் பாசமிகு தந்தையும் யோகராணி சாந்தி மைதிலி ஆஸ்திரேலியா என்பவரது பாசமிகு மாமாவும் உருக்குமணி கொக்காவில் வீதி காலஞ்சென்ற ரத்தினசிங்கம் காப்போ குலசிங்கம் ஓய்வு பெற்ற தபால் ஊழியர் கொத்தம்பியாகுளம் காலஞ்சென்ற சிவராசா ஆகியோரின் அன்பு சகோதரனும் செல்வரட்னம் சிவபுரம், பரராஜசேகரம் ஒட்டரத்தகுளம், ராஜலட்சுமி கனடா, யோகேஸ்வரி ஒட்டரத்தகுளம், தவராசா கொக்காவில் வீதி, விஜயலட்சுமி ஒட்டரத்தகுளம், ராசசிங்கம் லண்டன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் விஜிகரன் அமெரிக்கா, டோஜிதா கஜினா, மிலானி ஆஸ்திரேலியா ஆகியோரின் ஆசை பேரனும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 14/5/2024, அதாவது நாளை செவ்வாய்க்கிழமை காலை 10 மணியளவில் கொக்கால் வீதி ஆலங்குளத்தில் நடைபெற்று தகனக்கிரியைகளுக்காக ஆலங்குளம் இந்து மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படும் என்பதனை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர்.